மனிதனாக பிறந்து இப்பொழுது தெய்வமாக அனைவராலும் வணங்கப்படுபவர். கட்ட பிரம்மச்சாரியான இவர் தனது இருபத்தி எட்டாவது வயதில் சிவபெருமான் என்னோடு வந்து சேர் என்று கூறியதற்கு ஏற்ப உயிரை துறந்து இப்பொழுது தெய்வமாக அனைவராலும் வணங்கப்படுகிறார். யார் இவர்? விஷத்தினை இறக்கக்கூடிய வைத்தியர் குடும்பத்தில் பல வருடங்கள் கழித்து இறைவனிடம் வேண்டிய பிறகு பிறந்தவர் தான் அருணாச்சலம். கல்வியோடு கலைகளையும் விஷக்கடி மருத்துவத்தினையும் கற்று தேர்ந்தார். அவரின் அறிவாற்றலை கண்டு ஆங்கிலேய ஆட்சியாளர்கள் அவரை ஏரல் பஞ்சாயத்தின் சேர்மனாக நியமித்தனர். அதனால் சேர்மன் அருணாச்சலம் என அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிறார். தனது இருபத்தி எட்டாவது வயதில் சிவபெருமான் கனவில் காட்சியளித்து என்னோடு வந்து சேர் என கூறியதற்கு ஏற்ப ஆடி மாதம் அமாவாசை அன்று ராஜ உடையில் தூங்கிய நிலையிலேயே உயிரை துறந்தார். அவர் கூறியபடி தென்மேற்கில் தாமிரபரணி நதிக்கரையில் அமர்ந்த நிலையில் ஆலமரத்திற்கு அடியில் அடக்கம் செய்தனர். அதே இடத்தில் கோவில் கட்டியும் வழிபடுகின்றனர். இந்த ஆலயம்தான் சேர்மன் அருணாச்சலம் சுவாமிகள் அமைந்துள்ள இடம். திருச்செந்தூருக்கு அருகில் உள்ள ஏரல் என்னும் ஊர். ஆடி அமாவாசை, தை அமாவாசை வெகு விமர்சையாக லட்சக்கணக்கான மக்கள் கூடி சுவாமிகளை வழிபட்டு வருகின்றனர். இந்த கோயில் உங்களுக்கு இப்பதான் புதுசா தெரியும்னா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.